வருகின்ற லோக்சபா தேர்தலில் வெற்றி யாருக்கு? வெளியான சர்வே முடிவுகளால் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழ்நாட்டில் திமுக தலைமையில் இந்தியா கூட்டணியும், பாஜக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியும், அதிமுக தலைமையிலான கூட்டணியும், நாம் தமிழர் கட்சியுமாக களத்தில் 4 முனை போட்டி நிலவி வருகிறது. பெரும்பான்மையான கருத்து கணிப்புகள் திமுக கூட்டணி அதிக இடங்களில் வெல்லும் எனவும், அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி ஒரு சில இடங்களை வெல்லவும் வாய்ப்பு இருக்கிறது எனவும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் நேற்று மாலை வெளியாகியுள்ள லோக்போல் அமைப்பு நடத்திய கருத்து கணிப்பில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளையும் திமுக கூட்டணியே ஒட்டுமொத்தமாக அள்ளும் என்று தெரிவிக்கப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் சில சிட்டிங் எம்பிக்கள் மீது அதிருப்தி நிலவினாலும் ஒட்டுமொத்த அலையின் அடிப்படையில் அவர்களும் கரை சேர்வார்கள் என தெரிவித்துள்ளது லோக்போல் கணிப்பு. அந்த வகையில் இந்த கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி அனைத்து இடங்களிலும் வெல்ல வாய்ப்பிருப்பதற்கான காரணங்களும் தெளிவுபடுத்தப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் திமுக அரசுக்கு எதிரான மனநிலையில் உள்ள மக்களின் வாக்குகள் அதிமுக, பாஜக என இரு கூட்டணிகளுக்கும் சிதறுவதால் திமுக கூட்டணி முழு வெற்றியை பெறும் என தெரிவிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் அதிமுகவை பொறுத்தவரை தங்கள் வாக்கு வங்கியை இந்த முறையும் தக்க வைத்துக் கொள்ளும். ஆனால் வாக்குகள் சிதறுவதன் காரணமாக வெற்றி கிடைக்காமல் போகும். பாஜக பாமக கூட்டணியை பொறுத்தவரை இந்த கூட்டணிக்கு பல்வேறு தொகுதிகளில் வாக்குகள் பரிமாற்றமாகாது என்பதையே கள நிலவரம் எடுத்து காட்டுவதாக லோக்போல் கணிப்பு அதிகாரப்பூர்வமாக தெரிவித்து வருகிறது. குறிப்பாக சிறுபான்மையினர் வாக்குகளின் பெரும் பகுதி திமுக கூட்டணிக்கே செல்வதாகவும், பாஜகவுக்கு எதிரான எண்ண ஓட்டம் தமிழ்நாட்டில் இன்னும் களத்தில் இருக்கிறது எனவும் இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிமுகவிற்கு இது எச்சரிக்கை மணியாகவே இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் மாறி வருகின்றன. அது மட்டுமில்லாமல் டைம்ஸ் now matrix NC சார்பாக கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 39 இடங்களில் திமுகவின் கூட்டணி 36 இடங்களையும், பாஜக 1 இடங்களையும், அதிமுக 2 இடங்களையும், மற்றவை ஒரு இடங்கள் கூட கைப்பற்றாது என்று கருத்து கணிப்புகள் அதிகாரப்பூர்வமாகவே லோக்போல் தெரிவித்து வருகிறது. அதே சமயம் தமிழ்நாட்டில் பாஜக படுதோல்வி அடையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக திமுக கூட்டணி லோக்சபா தேர்தலில் 59.7% வாக்குகளை பெறும் என்றும், பாஜக 20.6% வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக 16% வாக்குகளை பெறும் என்றும் கருத்து கணிப்புகளை வெளியிடப்பட்டு வருகின்றன. அதாவது இந்த முறை பாஜக அதிமுகவை விட அதிக வாக்குகள் பெறும். முதல் முறையாக பாஜகவின் வாக்கு வங்கி அதிமுகவை முந்தும். தமிழ்நாட்டில் பாஜக இரண்டாம் இடத்தை பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் தந்தி டிவி சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் திமுக 43% வாக்குகளும், அதிமுக 33% வாக்குகளும், பாஜக 12% வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளும், மற்ற கட்சிகள் 4% வாக்குகளை பெறும் என்று தந்தி டிவி சார்பாக நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் வெளியிடப்பட்டு வருகிறது.
சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, வருகின்ற லோக்சபா தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.